இதுதான் நலங்கு மாவு பவுடர். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சோப் செய்ய போகிறோம். 25 மூலிகை போட்டு அரைச்ச நலங்கு மாவு. இதில் வந்து பாசிப்பயிறு, கஸ்தூரி மஞ்சள், கடலைப்பருப்பு, பூலாங்கிழங்கு, வெள்ளை உளுந்து, வெள்ளை கொண்டக்கடலை, பார்லி அரிசி, இந்த மாதிரி 25 மூலிகை போட்டு அரைச்சிருக்கோம். இதை வச்சு சோப்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சோப்பு செய்கிறதுக்கு ஆட்டுப்பாலை ஃப்ரீஸ் பண்ணி காஸ்டிக் சோடா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். விளக்கெண்ணெய், நலங்கு மாவு பவுடர், 450 ml coconut oil. இப்போ நம்ம அரை கிலோக்கான சோப்பு செய்ய போகிறோம். இது நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போ எப்படி சோப்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். 450 ml coconut ஆயிலோட 25 கிராம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். 25 கிராம் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச நலங்கு மாவை இப்போ எடுத்து வச்சு போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ விளக்கெண்ணெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது மூணு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக பிளெண்டர் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம லை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஆட்டுப்பாலும் காஸ்டிக் சோடாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்னா மோல்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மோல்டில் ஊற்றியாச்சு. நம்ம ஒரு 5 மணி நேரம் கழித்து இதை எடுத்து பார்ப்போம்.